வணக்கம் அன்பர்களே. இன்று இப்பதிவில் நாம் காணவிருப்பது மயிலாடுதுறையில் இருந்து சுமார் 20 கிலோமீட்டர் கிழக்கே அமைந்துள்ள உப்பு நகர் மாரியம்மன் கோவில் பற்றிய வரலாறு ஆகும். தற்போது கோவில் அமைந்துள்ள பகுதி முற்காலத்தில் எழில் மிகுந்த சிறு கிராமமாக இருந்தது. அப்பகுதியானது விளைநிலங்கள், ஆறுகள் மற்றும் அடர்ந்த காடுகளால் சூழப்பட்டிருந்தது. இங்கிருந்து சுமார் 15 கிலோமீட்டர் தொலைவில் வரலாற்று சிறப்புமிக்க பூம்புகார் உள்ளது. பூம்புகார் பண்டைய காலத்தில் செல்வ செழிப்புமிக்க வணிக நகரமாக திகழ்ந்தது. பூம்புகார் கடற்கரையில் உள்ள உப்பளங்களில் உற்பத்தியாகும் உப்புகளை மாட்டு வண்டிகளில் ஏற்றிக்கொண்டு தற்போது கோவில் அமைந்துள்ள இடம் அருகே உப்புகளை குவித்து ஏலம் விடுவது வழக்கம். உப்பு ஏலம் காலம் காலமாக இந்த பகுதியில் நடந்ததால் இந்த ஊர் உப்புச்சந்தை என்றும் உப்பு நகர் என்றும் அழைக்கப்படுகிறது. தற்போது மாரியம்மன் கோவில் அமைந்துள்ள இடம் அருகே தினமும் அப்பகுதியில் வசிக்கும் சிறுவர்கள் விளையாடுவது வழக்கம். அவ்வாறு ஒரு சமயம் அந்த சிறுவர்களுடன் புதிதாக ஒரு சிறுமி தினமும் விளையாடிவிட்டு மாலை நேரத்தில் மறைந்து விடுவது வழக்கமாக இருந்தது. இந்த நிகழ்வை பற்றி அந்த கிராமத்தில் உள்ள சிறுவர் சிறுமிகள் ஊருக்குள் சென்று கூறினர். இதை ஊர் மக்கள் ஒரு பொருட்டாக எடுத்துக் கொள்ளவில்லை. இந்நிலையில் ஒரு நாள் உப்புச்சந்தைக்கு அருகில் உள்ள திருச்சம்பள்ளி கிராமத்துக்கு அந்த சிறுமி வீடு வீடாக சென்று பால் கேட்டுள்ளாள். அவளுக்கு யாரும் பால் கொடுக்க மறுத்துவிட்டனர். இந்நிலையில் ஒரு வீட்டுக்கு சென்று சிறுமி கூழ் கேட்க உடனே அந்த வீட்டு பெண் சிறுமிக்கு கூழ் மற்றும் தண்ணீர் கொடுத்துள்ளார். கூழையும் தண்ணீரையும் குடித்துவிட்டு சிறுமி அந்த பெண்ணை பார்த்து இளைப்பாற இடம் கொடு என்று கேட்க வீட்டுக்கு பின்புறம் சென்று படுத்துக்கொள் என்று கூறியுள்ளார். அந்த சிறுமியும் கொல்லைப்புறத்துக்கு சென்று படுத்துக் கொள்கிறாள். அந்த நேரத்தில் சிறுமிக்கு பால் தர மறுத்த அனைத்து வீடுகளிலும் பானை உடைந்து பால் தரையில் சிதறியுள்ளது. அனைவரும் பயந்து போய் சிறுமிக்கு கூழ் கொடுத்த வீட்டுக்கு விரைந்து சென்றனர். அங்கு சிறுமியை காணவில்லை. அதற்கு மாறாக சிறுமி படுத்திருந்த இடம் புற்றாக மாறியிருப்பதைக் கண்டு அனைவரும் அதிர்ச்சி அடைந்தனர். பின்னர் வந்தது அம்மன் என்பதை உணர்ந்த ஊர் மக்கள் தங்கள் தவறை உணர்ந்து அம்மனிடம் மன்னிக்குமாறு வேண்டினர். அன்று முதல் ஊர் மக்கள் அம்மனை உப்பு சந்தை மாரியம்மன் என அழைத்து வழிபட்டு வருகின்றனர். ஒருமுறை திருச்சம்பள்ளியில் ஒரு செல்வந்தரிடம் எனக்கு இருக்க ஒரு கொட்டகை கட்டித்தர வேண்டும் என அசரீரியாக சிறுமி வடிவில் இருந்த அம்மன் கேட்க அதன்படியே அம்மனுக்கு கொட்டகை கட்டி தரப்பட்டது.
பின் வந்த காலங்களில் படிப்படியாக கோவில் புதுப்பிக்கப்பட்டு தற்போது 5 நிலையுடன் கூடிய ராஜகோபுரத்துடன் கம்பீரமாக மாரியம்மன் கோவில் காட்சியளிக்கிறது. இந்த கோயிலில் சிறப்பம்சமாக குழந்தை பேறு இல்லாத தம்பதியினர் இந்த அம்மனை மனம் உருகி வேண்டியும் தொடர்ந்து வெள்ளிக்கிழமைகளில் அம்மனை பூஜித்து வருகின்றனர். கருத்தரித்த பிறகு வளைகாப்பு விழாவை கோயில் மண்டபத்தில் அம்மன் முன்னிலையில் செய்கின்றனர். வருடம் தோறும் சித்திரை மாதம் பௌர்ணமி நாளன்று வெகு விமர்சையாக திருவிழா நடைபெற்று வருகிறது. குலதெய்வமாக கொண்டுள்ள பல குடும்பங்கள் பல ஊர்களில் இருந்து தவறாமல் குடும்பத்துடன் வந்து வழிபட்டு செல்கின்றனர். அனைவரும் வருக, அம்மனின் அருள் பெறுக.